Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தை கண்டித்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் கைது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று குற்றம் சாட்டி தமிழக அரசை கண்டித்து இன்று அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளரும் கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்த அவர்கள் யார் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். காவல்துறையினர் அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தம்பிதுரை உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது சிலர் திடீரென்று சாலையில் அமர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பியதால் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.